Tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாடளாவிய ரீதியில் கொண்டுவரப்பட்ட புதிய நடைமுறை. யாழில் பெரும் துயரத்தை ஏற்படுத்திய இளம் பெண் விரிவுரையாளரின் உயிரிழப்பு. யாழில் போதைப் பொருளுடன் பெண் ஒருவர் அதிரடி கைது. போலீஸ் போக்குவரத்து பிரிவினரால் தற்போது விசேட நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடு போக்குவரத்து சம்பந்தம் தொடர்பாக இருப்பதாகவும் அது மட்டுமல்லாது வீதியில் இடம்பெறுகின்ற வீதி விபத்துக்களை தடுக்கும் நடவடிக்கையின் செயற்பாடாக அமைவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதை அடுத்து போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற வாகன சாரதிகள் சட்டவிரோதமான முறையில் வாகனங்களை செலுத்துவது அறியப்படுமாயின் அவர்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீஸ் தரப்பில் இருந்து தகவல்கள் வெளியாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதனை செயற்படுத்தும் விதமாகவே இவ்வாறு வீதியில் பயணிக்கின்ற வாகனங்களை நிறுத்தி வாகன சாரதிகளிடம் வீதியில் பயணிப்பது தொடர்பாக அறிவுறுத்தப்பட்டு வருவது மட்டுமல்லாது அவர்களுக்கு இது தொடர்பாக விபத்துக்களை தடுக்கும் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கூறி வருவதாகவும், அண்மையில் அதிகமாக வீதி விபத்துக்கள் இடம்பெறுவதன் காரணமாக அவற்றை தடுத்து நிறுத்தும் நடவடிக்கைகளுக்காகவே இவ்வாறான ஒரு செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருவதாகவும், குறிப்பாக வாகனத்தை செலுத்தும் சாரதிகள் மது போதையில் வாகனம் செலுத்துவது அல்லது கையடக்க தொலைபேசியை பேசியவாறு வாகனம் செலுத்துவது, வீதியில் பொருத்தப்பட்டிருக்கின்ற சமிச்சைகளை மீறி வாகனங்களை செலுத்துவது ஆகிய குற்ற செயல்களில் ஈடுபட்டால் அவர்கள் தொடர்பில் உடனடியாக கைது செய்யப்பட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் மற்றும் அண்மையில் கூட இவ்வாறான சட்ட நடவடிக்கைகளின் அடிப்படையில் வாகனங்களை செலுத்தாத சாரதிகளுடைய சாரதி அனுமதி பத்திரம் பறிமுதல் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இவ்வாறான நடைமுறைகளை செயற்படுத்தாவிடின் இவ்வாறான செயற்பாடுகளின் அடிப்படையில் அவர்கள் சட்டவிரோதமாக இவ்வாறான செயலில் ஈடுபட்டால் அவர்கள் தொடர்பில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீஸ் தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பயணிகளுடைய போக்குவரத்து தொடர்பான பாதுகாப்பை கருதிய இவ்வாறு நாடளாவிய ரீதியில் வீதிகளில் போலீஸ் போக்குவரத்து பிரிவினர் நின்று சாரதிகளுக்கு இவ்வாறான அறிவுறுத்தல்களை மேற்கொண்டு வருவது மட்டுமல்லாது வீதி விபத்துக்களை தடுத்து நிறுத்துவதற்காகவும் இவ்வாறான ஒரு செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடு ஆனது பலராலும் வரவேற்கப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதி ஒன்றில் இளம் பெண் விரிவுரையாளர் உயிரிழந்துள்ள சம்பவமானது அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியை சேர்ந்த இளம் பெண் விரிவுரையாளரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாகவும் அவர் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவத்தில் உயிரிழந்த பெண் நல்லூர் பகுதியை சேர்ந்த முப்பத்தி நான்கு வயது மதிக்கத்தக்கவர் என்றும் மேலும் அவர் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்தவர் என்றும் தெரியப்படுத்தியுள்ளனர். உயிரிழந்த பெண்ணுடைய சடலம் மீதான விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னதாக சடலம் உறவினர் கையில் நேற்றைய தினம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவமானது குடும்பத்தினரை மட்டுமல்லாது அப்பகுதியை சேர்ந்த அனைவரையும் துயரத்திற்கு உள்ளாக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதி ஒன்றில் பெண் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண்ணிடமிருந்து போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் சம்பவத்தில் யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு மயிலங்காட்டு பகுதியில் இருந்தே பெண் ஒருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அவரிடம் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாகவும் குறித்த பெண் நாற்பத்தி ஒரு வயது மதிக்கத்தக்கவர் என்றும் தெரியப்படுத்தியுள்ளனர். இந்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் சுன்னாகம் போலீஸ் பிரிவில் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து ஐயாயிரத்தி எண்ணூற்றி முப்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் இருந்து மீட்கப்பட்டுள்ளதை அடுத்து குறித்த பெண்ணை கைது செய்து அவரிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொண்டதன் பின்னதாக நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tubetamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.